வணக்கம் மக்களே, PAN card உள்ளவர்களுக்கு வெளியான 3 மிக முக்கியமான அறிவிப்பு மக்களே. தமிழகத்தில் அனைத்து மக்களும் PAN card வைத்திருப்பவர்கள் அனைவருமே காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. காணொலிக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு வீடியோ அப்படின்றத கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆன்லைன் PAN card மோசடி குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். மோசடி செய்பவர்கள் உங்களுடைய PAN கார்டை பயன்படுத்தி உங்களுக்கு தெரியாமல் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து பணத்தை திருடலாம். நீங்கள் ஒருபோதும் கடன் வாங்காத வங்கியிலிருந்து கடனை திருப்பி செலுத்துவதற்கான அறிவிப்பை பெறும்பொழுது மட்டுமே தவறான பயன்பாட்டை கண்டறிய முடியும். உங்களை பாதுகாத்து கொள்ள உங்களுடைய கிரெடிட் அறிக்கையை கண்காணிக்கவும். உங்களுடைய PAN கார்டுடன் இணைக்கப்பட்டுள்ள அங்கீகரிக்கப்படாத கடன்களை அடையாளம் காண உங்களுடைய சிபில் ஸ்கோரை செக் பண்ணணும். அடிக்கடி கிரெடிட் ரிப்போர்ட் தவறாமல் சரிபார்க்கவும். கடன் அறிக்கையில் கடன்கள், கிரெடிட் கார்டு விண்ணப்பங்கள் மற்றும் உங்களுடைய கடன் வரலாறு போன்ற விவரங்கள் அடங்கும் மக்களே. உங்களுடைய சிபில் மதிப்பெண்ணை எவ்வாறு சரிபார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, cibil.com அப்படின்றத பார்வையிடுவதன் மூலியமாக இலவசமாக சிபில் ஸ்கோரை செக் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ரிப்போர்ட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் கெட் ஸ்டார்டட் now அப்படின்றத கிளிக் பண்ணணும். உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி, பெயர், PAN எண், பிறந்த தேதி மற்றும் தொலைபேசி எண்ணை உள்ளிட வேண்டும் மக்களே. உங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு அனுப்பப்பட்ட OTPயை சரிபார்க்க வேண்டும். உங்களுடைய சிபில் மதிப்பெண் மற்றும் கடன் அறிக்கையை காட்டப்படும். மோசடி செயல்பாடுகளை கண்டறிந்தால் வங்கிக்கு அறிக்கை, அதாவது அங்கீகரிக்கப்படாத கடன் வழங்கிய வங்கியில் உடனடியாக புகார்களை அளிக்க வேண்டும் மக்களே. வருமான வரித்துறைக்கும் ஒரு புகார் அளிக்க வேண்டும். அதற்காவது நீங்கள் என்ன பண்ணணும்னா, e portal incometaxgovernment.in அப்படின்றது மூலயமா, வெப்சைட் மூலயமா புகார் அளிக்கலாம். நினைவில் கொள்ளுங்கள், விழிப்புடன் இருப்பதன் மூலயமாக உங்களுடைய கிரெடிட் அறிக்கையை கண்காணிப்பதன் மூலயமாக நீங்கள் PAN card மோசடியிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் மக்களே. அடிக்கடி செக் பண்ணுங்க உங்களுடைய PAN card தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுடைய PAN கார்டை பயன்படுத்தி வேற ஒரு வங்கியில் கடன் வாங்கிட்டாங்கன்னா அந்த கடனுக்கு நீங்கள் பணம் செலுத்துவதற்காக ஒரு குறுஞ்செய்தி பெறுவீங்க நீண்ட நாள் பிறகு. அப்போது சிக்கி இருப்பது தெரிய வரும் மக்களே. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.